Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்மணி வீரா கிட்ட, நீ அந்த மாறன் கூட சேர்ந்து வாழ போறியா? நீ அப்படி மட்டும் பண்ணனா நம்மளை வளர்த்த அண்ணனுக்கு பண்ற பெரிய துரோகம் அது. நீ அதை பண்ண மாட்டேன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிவா, நாம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வீரா, நான் வரல, இப்படிலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ராமச்சந்திரன் சாருக்கு தான் கஷ்டம். ஏற்கனவே அவர் ரொம்ப மனசுடைஞ்சு போயிருப்பாரு, அவரை மேல மேல நான் கஷ்டப்படுத்த விரும்பல அப்படின்னு சொன்னதுமே, இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு அவர் கஷ்டப்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது வீரோட அம்மா, கண்மணி என்ன பேசுற நீ? அவர் உன்னோட மாமனார், அவர் நமக்காக எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, எதுக்காக நீ இப்படி பேசுற அப்படின்னு கேட்க, அதுக்காக அந்த பொறுக்கிய அப்படியே விட சொல்லி சொல்றீங்களா? அந்த பொறுக்கிய உள்ள தள்ளணும், முட்டிக்கு முட்டி தட்டணும், வீரா கழுத்துல தாலி கட்டின அந்த கையை உடைக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ வீரா வந்துட்டு, இங்க பாரு கண்மணி, அது உன்னோட வீடு, அதை மறந்துட்டு பேசாத அப்படின்னு சொல்ல, அது என்னோட வீடுலாம் கிடையாது, இதுதான் என்னோட வீடு, அந்த வீட்டுக்கு நான் திரும்பவும் போகவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ வீரா வந்துட்டு, இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் சரி, அது உன்னோட வீடு தான், உன் வாழ்க்கையை நீ பாரு, என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு கண்மணி வந்துட்டு, அப்ப நீ அவன் கூட சேர்ந்து வாழ போறியா அப்படின்னு கேட்க, அது இந்த ஜென்மத்துல நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எதுக்காக நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க வரமாட்ற அப்படின்னு கேட்க, அதான் நான் காரணத்தை ஏற்கனவே சொன்னனே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கண்மணி யோசிக்கிறாங்க, எனக்கு தெரியும்டி, எதுக்காக நீ இப்படி சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீயும் அவனை லவ் பண்ணல, அதனாலதான் நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க வரமாட்ற அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு கண்மணி நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராமச்சந்திரனே வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு மாறன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு கழுத்துல பலவந்தமா தாலி கட்டிட்டான் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, அது யாரு என்னன்னு சொல்லுங்க சார், நல்லா வந்து உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டிடலாம் அப்படின்னு வந்து சொல்லும்போது அப்போ பேரெல்லாம் வந்து கேட்குறாங்க. முதல்ல மாறன்னு சொல்றாங்க. அடுத்ததான் அப்பா பேர் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது ராமச்சந்திரன் காவேரி டெக்ஸ்டைல்ஸ் ஓனர் அப்படின்னு சொன்னதுமே இன்ஸ்பெக்டர் ஷாக் ஆகுறாரு. என்ன சார் சொல்றீங்க, உங்க பையனா? உங்க பையனை கூப்பிட்டு பேசலாமே சார், என்ன லவ் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரா அப்படின்லாம் கேட்க, ரொம்ப சாதாரணமாக டீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே ராமச்சந்திரனுக்கு கோவம் வருது. இங்கே பாருங்க சார், மற்ற கிரிமினல்ஸை இந்த மாதிரி பண்ண மற்ற கிரிமினல்ஸை நீங்கள் எப்படி டீல் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் இவனை வந்து டீல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா சொல்லுங்க, நான் உங்களோட ஹையர் அஃபிஷியல் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை சார், நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுவாரு. மாறன் வந்து நேராக அவரோட வீட்டுக்கு வந்து போறாரு. அங்கே வள்ளி வந்து மாறனை வீட்டுக்குள்ளவே சேர்க்க மாட்டாங்க. ராமச்சந்திரன் என் முகத்திலே முழிக்காதானே சொன்னது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் மாறன் கிட்ட சொல்ல மாறன் வந்துட்டு வள்ளியை சமாதானப்படுத்துறாங்க. அத்தை, அதை பத்திலாம் நீ கவலைப்படாத, அப்பா உன்னை பார்க்காம பேசாமலாம் அவரால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடு அப்படின்னு கேட்க வள்ளி வந்துட்டு, நீ இந்த வீட்டுக்குள்ள நுழையிறதா இருந்தா வீரா கூட தான் நுழையணும். அப்போ நீ வந்தனா உனக்கு நான் விருந்தே போடுறேன். வீரா இல்லாம இந்த வீட்டுக்குள்ள நீ நுழையக்கூடாது. வீராவை பார்த்தாதான் உங்க அப்பாவோட மனசும் மாறும். அதனால நீ நேரா வீராவோட வீட்டுக்கு போயிட்டு வீராவோட காலில் விழுந்தாவது அவளை எப்படியாவது சமாதானப்படுத்தி நீ இங்க கூட்டிட்டு வர. இப்போ நீ அந்த வீட்டோட மாப்பிள்ளை, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஒழுங்கா போயிட்டு வீரா கிட்ட பேசி இந்த வீட்டுக்கு நீ கூட்டிட்டு வர அப்படின்னு மாறனை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. மாறன் வந்து நேரா வீராவோட வீட்டுக்கு வந்து வராங்க. வெளியில வாசல்ல நின்றுட்டு இருப்பாங்க. பிருந்தா மாறனை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா ஓடி போய், மாமா நான் இப்பதான் உங்களை நினைச்சிட்டு இருந்தேன், நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு சந்தோஷமா பேசிட்டு இருக்கேன். எங்க உன்னோட அக்கா அப்படின்னு கேக்குறாங்க. உள்ளதான் இருக்கா, ரொம்ப கோவமா இருக்கா அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே இதை பார்த்து கண்மணி வந்துட்டு பிருந்தா அப்படின்னு பயங்கரமா வந்து கத்துறாங்க. கத்துன உடனே பிருந்தா ரொம்ப வேகமா உள்ள ஓடி வந்து வீரா கிட்ட, அக்கா மாறன் மாமா வந்திருக்காருக்கா, நீ வாக்கா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கண்மணி நேரா போயிட்டு, ஏய் எதுக்காக இங்க வந்த நீ அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீ பண்ண காரியத்துக்கு நாங்க உயிரோடு இருக்கோமா இல்ல சூசைட் பண்ணிட்டு செத்துட்டோமான்னு பார்க்க வந்தியா நீ அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு, அண்ணி அப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன அப்படி நீ கூப்பிடாத, என் அண்ணனை கொன்னதுக்காகவே நான் உன்கிட்ட பேசிருக்கவே கூடாது, உன்கிட்ட பேசினதே பெரிய விஷயம். ஆனா உனக்கு அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம என் தங்கச்சியோட வாழ்க்கையை அழிச்சு இப்படி மாலையும் கழுத்துமா என் வீட்டு முன்னாடியே வந்து நிக்கிறல்ல, இதுல இருந்தே தெரியுது நீ எவ்வளோ மோசமானவன்னு அப்படின்னு சொல்ல, அதுக்கு மாறன் வந்துட்டு, அண்ணி நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் வீராவோட வாழ்க்கையை தான் காப்பாத்திருக்கேன், அந்த அரவிந்த் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொல்ல, ஏய் அமைதியா இரு, உனக்கும் அவனுக்கும் அரவிந்துக்கும் வந்து தகுதியே இல்லை நீ அரவிந்தை பத்தி பேசுறதுக்கு, நீ எதுக்காக நீ அரவிந்த் பத்திலாம் பேசுற அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் கெட்டவரு, நீ நல்லவரா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு, அண்ணி நான் சொல்றது உண்மை நம்புங்க அப்படின்னு சொல்ல, ஏய் இங்க பாரு, நீ இதெல்லாம் வந்து பேசாத, ஒழுங்கா இங்கிருந்து வெளியில போ, உன் முகத்துல முழிக்கவே வீராக்கு பிடிக்கல, உன்கிட்ட எல்லாம் பேசவே மாட்டாவ அப்படின்னு சொல்றாங்க. வீராவை கூப்பிட சொல்லி மாறன் வந்து ரொம்ப கெஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கண்மணி வீராலாம் வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வீராவோட அம்மா வீரா கிட்ட ரொம்ப கெஞ்சிட்டு இருக்காங்க. வீரா வாடி, மாப்பிள்ளை வெளியில நின்னுட்டு இருக்காரு பாவண்டி அப்படின்னு சொல்ல வீரா அவங்க அம்மாவை அப்படியே முறைச்சிட்டு இருக்காங்க. இப்படி வீராவோட அம்மா வெளியில வந்து மாறன் கிட்ட, தம்பி இப்படி பண்ணிட்டீங்களே, உங்களை நாங்க எவ்வளோ நம்பணும் அப்படின்னு சொல்ல, அத்தை நான் சொல்றது கேளுங்க, இதெல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் நான் பண்ணேன், கண்டிப்பா போக போக உங்களுக்கே புரியும், நீங்க வீராவை கூப்பிடுங்க, நான் வீரா கிட்ட ஒரு வார்த்தை பேசணும் அப்படின்னு சொல்ல, வீராலாம் வரமாட்டா, முதல்ல இங்கிருந்து போ அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே போலீஸ் எல்லாரும் வந்து அங்க வராங்க. ஜீப் வந்து நின்னதுமே வீராவோட அம்மா வந்துட்டு, கண்மணி என்ன பண்ணிருக்க நீ, உன்னதான் வீரா கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டான்னு சொன்னால, எதுக்காக நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அம்மா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு கண்மணி சொல்லிட்டு இருக்க போலீஸ் நேரா வந்து நீங்க தானே மாறன் அப்படின்னு சொல்லி ஹேண்ட் கஃப் எல்லாம் போட சொல்லி சொல்றாங்க. சார் எதுக்காக வந்து அரெஸ்ட் பண்ணுறீங்க, யார் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்னு கேட்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தது பெரிய இடம், ஒழுங்காக நீங்களே வந்துருங்க, இல்லைன்னா நாங்கள் வேற மாதிரி நடத்த வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்ல, சார் ஒழுங்காக உண்மையை சொல்லுங்க, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, என்னது வரமாட்டியா, இங்கே பாருங்க நான் வேற மாதிரி டீல் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒழுங்காக வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு மாறனை அடிக்க போகிறாங்க. அப்போ மாறன் அப்படியே இன்ஸ்பெக்டர் கையை வந்து பிடிச்சி முறுக்குறாங்க. என் கையை நீ பிடிக்கிறியா, ஒழுங்கா வா அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாங்க. வீராவோட அம்மா உள்ள ஓடி போய், வீரா மாப்பிள்ளைய வந்து அடிச்சு இழுத்துட்டு போறாங்கடி, வந்து ஒரு வார்த்தை சொல்லுடி அப்படின்னு சொல்ல வீரா அமைதியா உட்காந்துட்டு இருக்காங்க. மாறனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுவாங்க. அதை பார்த்து கண்மணி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உள்ள வந்ததுமே வந்துட்டு வீரா வந்து கண்மணி கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தியா அப்படின்னு கேட்க, அப்போ கண்மணி வந்துட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு தான் நினச்சேன், வேணும்னா என் ஃபோனை கூட எடுத்து செக் பண்ணிக்கோ, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, வேற யாரோ கொடுத்துருக்காங்க, ஏன் அரவிந்த் வீட்டில் இருந்து கூட யாராவது கொடுத்துருக்கலாம், எப்படியோ அவனை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கல அதுவே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுவாங்க. வீராவோட அம்மா வந்துட்டு கண்மணியை வந்து திட்டுறாங்க. கண்மணி, இந்த வீட்டுக்கு மூத்த பொண்ணு நீ, நீ உன்னோட வாழ்க்கையும் கெடுத்துட்டு அவளோட வாழ்க்கையும் வந்து இப்படி கெடுக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை வந்து திட்டுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போன மாறன் கிட்ட வந்து இன்ஸ்பெக்டர் வந்து விசாரிக்கிறாரு. எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ண, ஏன் அந்த பொண்ணு கழுத்துல பலவந்தமா தாலி கட்டின அப்படின்னு கேட்க, நான் அந்த பொண்ணை ரொம்ப சின்சியரா லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணுச்சா அப்படின்னு கேட்க, ஆமா அவளும் என்ன லவ் தான் பண்ணா, ஆனா வெளியில சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. சரி எதுக்காக நீ இப்படிலாம் பண்ண, தாலி கட்டின அப்படின்லாம் கேட்கும்போது, அந்த மாப்பிள்ளை வந்து நல்லவன் கிடையாது, அவன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்றாங்க. என்னது இது உனக்கு எப்போ தெரியும் அப்படின்லாம் வந்து கேட்டுட்டு, சரி நீ தாலியை எப்போ வாங்கின அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் தாலியை எப்போவோ வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னதுமே இன்ஸ்பெக்டருக்கு கோவம் வருது. அப்படியே மாறனை வந்து பலார்னு அரைஞ்சிட்டு, இவனை உள்ள தள்ளுங்க, லாக்கப்பில் போடுங்க அப்படின்னு சொல்லி மாறனை இழுத்துட்டு போய் உள்ள வந்து தள்ளிடுவாங்க. மாறன் சொல்ல சொல்ல கேட்காம வந்து சட்டையை பிடிச்சி அடிச்சு உள்ள தள்ளுறாங்க. அங்க வள்ளி வந்துட்டு ராகவன் கிட்ட வந்து பேசுறாங்க. ராகவா, யாரும் இல்லாம இந்த வீடே ரொம்ப களை எழுந்த மாதிரி இருக்கு, நீ போயிட்டு கண்மணி கிட்ட பேசி கண்மணியை வீட்டுக்கு கூட்டிட்டு வா, அப்படியே வீராவையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்ல, அப்ப ராகவன் கண்மணியை கூட்டிட்டு வர சொல்ற, சரி நான் எப்படி வீராவை கூட்டிட்டு வர முடியும், உனக்கு என்ன இருந்தாலும் மாறன் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank.